மாரிப்பா,
வேண்டிய போது அழைப்பாரா, பெருத்திடும் போது உதப்பாரா.
உதயல்ல கொலை. வடை. கிளியை பிடித்து வா என்றால் கழுகு பிடித்து வந்து விட்டாயே, முட்டாள்.
பிரபு, என்னை சமைக்க வேண்டும் பிரபு. இந்த கிளியே பெரிய உருவமாக இருந்ததோ என்று நான்
வாடகை வாடகை. மனதும் தடுமாறுகிறது.
ஏன் பிரபு?
மயக்கம் உன் விழிகள் தந்த கலக்கம், உன் வண்ண முகத்தின் அழகு தந்த குழப்பம்.
அத்தா,
அப்படி சொல். ஆஹா, இந்த சத்தான வார்த்தையில் கருணாகரன் செத்தான்.
ஐயோ, இந்த அமங்கல வார்த்தையை சொல்லாதீர்கள்.
பைத்தியம். சொல்லுக்கெல்லாம் கொல்லும் சக்தி இருந்தால் என்றோ உலகம் அழிந்திருக்கும்.
சேவை செய்வதே ஆனந்தம், பதி சேவை செய்வதே ஆனந்தம். சேவை செய்வதே ஆனந்தம், பதி சேவை செய்வதே ஆனந்தம். தன் கணவன் மனநிலையே தினம் அறிந்தே மாதர்கள் வாழ்வில் என்றும் சேவை செய்வதே ஆனந்தம், பதி சேவை செய்வதே ஆனந்தம். தன் கணவன் மனநிலையே தினம் அறிந்தே மாதர்கள் வாழ்வில் என்றும் சேவை செய்வதே ஆனந்தம், பதி சேவை செய்வதே ஆனந்தம்.
நாட்டின் நலமே அல்லும் பகலும் நாடும் கணவன் தேவை. நாட்டின் நலமே அல்லும் பகலும் நாடும் கணவன் தேவை. தன்னை வீட்டிலிருந்து செய்பவள் தான் உயர் இல்லறம் காக்கும் பாவை, இல்லறம் காக்கும் பாவை. தன்னை வீட்டிலிருந்து செய்பவள் தான் உயர் இல்லறம் காக்கும் பாவை, இல்லறம் காக்கும் பாவை. தன் கணவன் மனநிலையே தினம் அறிந்தே மாதர்கள் வாழ்வில் என்றும் சேவை செய்வதே ஆனந்தம், பதி சேவை செய்வதே ஆனந்தம். அன்பும் அரணும் உடையவர் வாழ்வில் பண்பும் பயனும் சேரும். அன்பும் அரணும் உடையவர் வாழ்வில் பண்பும் பயனும் சேரும். இதை அறிந்தவர் காண்பார் ஆனந்தம் என்றே திருக்குறள் நூலும் கூறும், தமிழ் மறையாவும் பாடும். தன் கணவன் மனநிலையே தினம் அறிந்தே மாதர்கள் வாழ்வில் என்றும் சேவை செய்வதே ஆனந்தம், பதி சேவை செய்வதே ஆனந்தம். அன்பு கொண்ட உள்ளம் என்றும் இன்பம் கொண்டு வாழும். உங்கள் அன்பில் நானும் இங்கே இன்பம் யாவும் காணுகின்றேன். அன்பு கொண்ட உள்ளம் என்றும் இன்பம் கொண்டு வாழும். அன்பு கொண்ட உள்ளம் என்றும் இன்பம் கொண்டு வாழும். உங்கள் அன்பில் நானும் இங்கே இன்பம் யாவும் காணுகின்றேன்.
தெள்ளு தமிழ் வள்ளுவன் சொல் தந்த நல்ல நீதி. ஆ ஆ தெள்ளு தமிழ் வள்ளுவன் சொல் தந்த நல்ல நீதி. கள்ளமின்றி காண்பதொன்றே காதலாகும் எந்த நண்பே. கள்ளமின்றி காண்பதொன்றே காதலாகும் எந்த நண்பே. சேவை செய்வதே ஆனந்தம், பொது சேவை செய்வதே ஆனந்தம். நல்லறிவும் உயர் குணமும் இணை பெறவே மாந்தர்கள் வாழ்வில் என்றும் சேவை செய்வதே ஆனந்தம், பொது சேவை செய்வதே.
இப்படியே இருந்துவிட்டால் என் சபதம் என்னாவது?
சபதமா?
ஆம், சபதம்தான். மங்கம்மாளை மணந்து சிங்கார தேரேறி சங்கீதம் பாடி தேசமெங்கும் சுற்ற வேண்டும் என்று அன்று நான் செய்து கொண்ட சபதம்.
ஏன் இப்போது மட்டும் என்ன? புறப்படுவோம் வாருங்கள்.
வேண்டாம் கண்ணே, வேண்டாம். இன்னும் சில காலம் போனால் சின்னம் சிறு உருவம் ஒன்று உன் வண்ண கைகளிலே தவழும். ஏன் நாணம் தலையை கவிழ்க்கிறது? உலகில் நடப்பதை எதையும் காணாமல் இப்படியே நீ பூமியை பார்த்துக் கொண்டிருந்தால் என் வாழ்வின் லட்சியம் ஈடேறிவிடும்.
ஆணை பிரபு, அதுதானே என் ஆசையும்.
நான் சொல்வது உனக்கு புரியவில்லை. புரியாத வரையில் நமக்குள் பிரிவும் இல்லை.
ஐயோ அப்பா செத்தேன். ஐயோ, ஒரு மங்கை மண்டையை உடைத்து விட்டாளே. ஐயோ சாவரே, கொண்டு விட்டாளே.
ஐயோ ஐயோ,
மண்டையை உடைத்து விட்டாளே.
ஐயா ஐயா, இவரை கொஞ்சம் உள்ள தூக்கிட்டு வர்றீங்களா?
ஆமாப்பா, வீட்டுக்கு கூட தூக்கிட்டு வாப்பா.
ஏமா வைத்தியர் போய் கூட்டி வர்றேன். தாரகையே, என் தவம் பலித்து விட்டது. உன்னை தனியாக சந்திக்க வேண்டும் என்ற தவம் பலித்து விட்டது. பாவியா பாவி என்று உரைக்க பாவம் என் செய்தேன் பாவாய். கோபித்துக் கொள்வதேனோ கோகிலவாணி. தேடி அலைந்தேன் உன் தேன்மொழி கேட்க. ஆவி துடிக்கிறது, அருகினில் வாராயோ.
என்ன பாசாங்க பண்ணிரு, பூச்சட்டியில சாகலேன்னு தெரிஞ்சிருந்தா பாறாங்கல்ல தூக்கி போட்டிருப்பேன்.
தூக்கி போடு, பாறாங்கல்ல தூக்கி போடு. இந்த வேலையா நான் சாக போறேன். உன்னை என்னைக்கு இந்த முத்து புலவன் கண்ணால பார்த்தாலும் அன்னைக்கு ஆயிரம் தடவை செத்துட்டாங்க அண்ணே. இன்னைக்கு செத்து கொண்டுதான் இருக்கான். கோகிலவாணி, இந்த சந்தர்ப்பத்தை நாலு மாச காலமா எதிர்பார்த்துக்கிட்டே இருந்தேன். இன்னைக்கு தான் கிடைச்சது.
இந்த ஆள் தான் வைக்கிறேன்.
என்னங்க
ஆடி இருக்கு, மூச்ச காணோமே.
அப்படின்னா அந்த நாடிய கொஞ்சம் மூடி வைங்க.
என்னங்க
இந்த காட்டு பைய வீட்டுக்குள்ள எப்படி வந்து செத்தான்?
அது வந்து நான் மாடி மேல இருந்து ஒரு ஓட்ட பூச்சட்டி எடுத்து எரிஞ்சேன். அது இந்த ஆள் மேல கை தவறி விழுந்து இப்படி ஆயிட்டாரு. நான் இறக்கப்பட்டு
வீட்டுக்குள்ள தூக்கிட்டு வந்தாக்கும். ஐயோ, இதுக்கு வெட்டியான்ல வரணும். யோ, ஏதாவது உசுறு கிசுறு தொங்குதா பாருங்க.
இது வைத்தியத்திற்கு அப்பாற்பட்ட வியாதியா இருக்க
போச்சுடா. இந்த வியாதிக்கு தான் உங்க வைத்தியம் அப்பால் பட்டு இருக்கணும். மூஞ்சா பாரியம் தனி அப்படி நான் பாக்குறேன். இந்த மாதிரி வியாதி நாட்டுல இப்ப ரொம்ப நடமாடுது. இதுக்கு ஒரே ஒரு வழிதான் உண்டு. கத்தியை எடுத்து நெஞ்ச கிழிச்சு ரத்தத்தை எடுத்து நெத்திய தெளிச்சா புணம் பேசும், புணம் அப்படியே ஓடும்.
ஐயோ
எந்திரு
ஐயோ அம்மா, டேய் உன்னை பார்க்க வந்தேன்.
பேசாத பேசாத. என்ன என்ன பார்க்க போய் சொல்ல குத்திடுவேன்.
வாயால பேசுறா, அறிவால காட்டாத, வாயால நான் உன்னை பார்க்க வந்தேன்.
ஏண்டா அயோக்கியத்தனமா பண்றடி?
வாயால பேசுறா, வாயால பேசுறா.
அயோக்கியத்தனமா புரிய புலவா மட புலவா. ஓடுற ஓடு ஓடுறண்ணா
ஓடப்பா
அட பாவி, அவன் அடிக்கவா செஞ்சான்?
அடிக்கவா செஞ்சானா? மூஞ்ச வைத்தனாயா நீ? வைத்தனாயா நீ? மூஞ்சா பாடுற மூஞ்சி. நீ நிஜமா வைத்தியனா இருந்தாக்கா அவனை அப்படியே ஓட வச்சிருக்க வேண்டாம். ஏண்டா ஏ வைத்தியா, நீ போய் உன் மூளைக்கு என்ன போட்டு வா. போய் போங்கய்யா. மூஞ்சி
ஏ கிங்கிணி, நீ பெரிய ஆளு, இவனோட எத்தனை நாள் சினைதான்? ம், போங்கய்யா.
அவமானம் பெண்ணே, பேசாதே. அவமானம், உலகமகா அவமானம்.
கோலமா மத யானையை நம்பலாம், கொல்லும் வேங்கை புலியையும் நம்பலாம். ஆனால்
சுவாமி,
அம்மா சேலை கட்டிய மாதரை நம்பினால் தந்தன்னா பாட்டு பாடணும், துந்தன்னா தாளம் போடணும். தந்தன்னா பாட்டு பாடணும், துந்தன்னா தாளம் போடணும். அடி கிங்கினி கிங்கினி கிணி கிணி சுத்த மங்கினி மங்கினி தவமணியே, தந்தன்னா பாட்டு பாடணும், துந்தன்னா தாளம் போடணும். அடி கிங்கினி கிங்கினி கிணி கிணி சுத்த மங்கினி மங்கினி தவமணியே, தந்தன்னா பாட்டு பாடணும், துந்தன்னா தாளம் போடணும்.
பாம்பை கூட நம்பிடலாம், அதன் பாஷாணத்தையும் நம்பிடலாம்.
ஆஹா,
பாம்பை கூட நம்பிடலாம், அதன் பாஷாணத்தையும் நம்பிடலாம். இந்த பட்டாளத்து வீரனை நம்பினா கட்டாயமா ஓட்டை ஏந்தி தந்தனா பாட்டு பாடணும், சுந்தனா தாளம் போடணும்.
ஐயோ,
தந்தனா பாட்டு பாடணும், சுந்தனா தாளம் போடணும்.
ஏஹே அம்மா, அடி அட்டக், அடி அப்பா. பத்தினி வேஷம் போடாதே, சும்மா பகட்டு காட்டி ஆடாதே. பத்தினி வேஷம் போடாதே, சும்மா பகட்டு காட்டி ஆடாதே. சத்தியமா நீ உத்தமியா, சத்தியமா நீ உத்தமியா. இந்த கத்தி முனையில துள்ளிக்கிட்டு என்ன பெத்து பயல் போல எண்ணாதே. இந்த கத்தி முனையில துள்ளிக்கிட்டு என்ன பெத்து பயல் போல எண்ணாதே. அடிக்கிங்கினி அடிக்கிங்கினி அடிக்கிங்கினி. தந்தன்னா பாட்டு பாடணும், துந்தன்னா தாளம் போடணும். தந்தன்னா பாட்டு பாடணும், துந்தன்னா தாளம் போடணும்.
அங்க இங்க சுத்தி அலைஞ்சிட்டாலும் அம்மனை சேவிக்க வந்துடணும்.
என்னது
அங்க இங்க சுத்தி அலைஞ்சிட்டாலும் அம்மனை சேவிக்க வந்துடணும். இந்த அம்மனை சேவிக்க வந்துடணும்.
அம்மா அம்மா, இந்த அம்மனும் கிம்மனும் நிம்மதியானதும் சாமிய சேவிக்க வந்திடணும். இந்த அம்மனும் கிம்மனும் நிம்மதியானதும் சாமிய சேவிக்க வந்திடணும். சாமிய சேவிக்க வந்திடணும். இந்த சாமிய சேவிக்க வந்திடணும்.
அம்மன் தான் உலகில் சிறந்தது,
சாமிதான் சால சிறந்தது,
அம்மன் தான் உலகில் சிறந்தது.
சாமிதான் சால சிறந்தது. ஆக அம்மனு சாமியை சம்மதப்பட்டா அதை விட தலை சிறந்தது ஏது? குந்தன்னா குந்தன்னா தந்தன்னா தாளமும் வேண்டாம், குந்தன்னா பாடவும் வேண்டாம். தந்தன்னா தாளமும் வேண்டாம், குந்தன்னா பாடவும் வேண்டாம்.
நான் சிறிது காலம் ஓய்வு பெற விரும்பி எனது நண்பர் ராஜேந்திர பூபதியுடன் வெளிநாட்டு யாத்திரை செல்லப் போகிறேன். அதற்காக முடிசூட்டினேன் இளவரசனுக்கு. ஆனால் இது பெரிதல்ல. தரப்படும் பொறுப்பை ஏற்க வலுவுள்ள ஒரு ராஜ பிரதிநிதி தேவை. அந்த ஒருவர் யார் என்பதை மன்றமே தேர்ந்தெடுக்க வேண்டும். மதிப்புக்குரிய பெரியோர்களே, ராஜ பிரதிநிதியாக யாரை தேர்ந்தெடுக்கலாம்?
தளபதி கருணாகரனை நியமிக்கும்படி நான் கோருகிறேன். தளபதி வல்லவரை நியமிக்கும்படி நான் கோருகிறேன். மோதிக்கிறேன்.
மகாராஜா,
மன்னவருக்கு பதிலாக சின்னவரை கவனித்துக் கொள்ளவும், சின்னவருக்கு துணையாக தென்னவர் நாட்டை காக்கவும், தூங்காமை, கல்வி, துணிவுடைமை இம்மூன்றும் நீங்காமல் பெற்ற வல்லவர் ராஜ பிரதிநிதியாக வருவதைக் கண்டு நான் பெரிதும் மகிழ்கிறேன்.
மகாராஜா, என்னை மன்னிக்க வேண்டும். இப்பதவிக்கு மிகவும் பொருத்தமானவர் கருணாகரர் என்று நான் கருதுகிறேன்.
எனக்கு கருணாகர மாமா வேண்டாம், எனக்கு வல்லவன் தான் வேணும்.
வேண்டும்.
ராஜ பிரதிநிதி வல்லவன்.
நான் சென்று வரவா?
நல்லதப்பா.
அம்மா அம்மா, உள்ள தாட்சிக்காரங்க குனிய கூடாதம்மா.
mahadevi, போய் வர்றேன். பிறந்த இடத்தின் பெருமையை புகுந்த இடத்தில் காப்பாற்று.
அம்மா, கர்ப்பஸ்திரீங்க குனியக்கூடாதுன்னு சொல்லுவாங்கம்மா.